வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஸ்மார்ட் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்து புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கைது. தமிழ்நாட்டில் மதுபான விற்பனையில் 1000 கோடிக்கு மேல் ஊழல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டி சென்னையில் இன்று பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற இருந்த நிலையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உட்பட பாஜக மூத்த நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் பலர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் ஜனநாயகமற்ற முறையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கைது செய்யப்பட்டதை கண்டித்து புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் மேற்கு மாவட்ட தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தமிழக அரசுக்கு எதிராகவும் மதுபான ஊழல் குறித்தும் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவும் கண்டன முழக்கம் எழுப்பிய நிலையில் பாரதிய ஜனதா கட்சியினரை போலீசார் கைது செய்தனர்.
ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை செய், விடுதலை செய். கைது செய்த பிஜேபி தலைவர்களை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். கைது செய்த பிஜேபி தலைவர்களை விடுதலை செய்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.